ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our latest government job update with by உங்கள் நவீன். ஸோ எனக்கு என்ன ஒரு வீடியோ பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு மாநகராட்சியிலிருந்து 3417 காலி பணியிடங்கள் அறிவிப்பு வரப்போறதா அக்டோபர் 22ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ் நியூஸ்ல இருந்து அபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோடைய ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இதோடைய அபிஷியல் பிரஸ் நியூஸ் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம், நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இனிமேல் நம்ம டெலிகிராம் குரூப் சேனல் ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி என்னடா தமிழக மாநகராட்சியிலிருந்து 3417 காலி பணியிடங்கள் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். இந்த மாநகராட்சியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா வந்து பாத்தீங்கன்னா சில நிறைய ஒரு நாலஞ்சு வட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சியா வந்து மாத்திருக்காங்க. ஸோ அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா சென்னை மட்டும் தவிர்த்து டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 20 மாநகராட்சியா வந்து தனித்தனி கிரேட் வைஸா வந்து பிரிவு 1, பிரிவு 2, பிரிவு 3, பிரிவு 4ன்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. அதுல வந்து இப்ப முன்னாடி இருந்த அந்த வேகன்சிஸ் பிளஸ் இப்ப கரண்ட் இருக்கிற வேகன்சிஸ் ரெண்டே ஆட் பண்ணி 3417 புதிய பணியிடங்கள் இருக்குது இப்ப கரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சிவதாஸ் மீனா வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம Tamilnadu ல மட்டும் 1,41,51,829 மக்கள் இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றாம் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இப்ப புதிய மாநகராட்சியை வந்து எதை எதில் உயர்த்திருக்காங்க பாத்தீங்கன்னா தாம்பரம், கடலூர், காஞ்சிபுரம், சிவகாசி, கரூர், கும்பகோணம் இந்த 6 மாநகராட்சியை வந்து பாத்தீங்கன்னா புதுசா இப்ப ஆட் பண்ணியிருக்கிறதுனால இப்போ ஒவ்வொரு பிரிவா வந்து பிரிக்கப்படுறாங்க. ஆ பிரிவுல வந்து பாத்தீங்கன்னா 10 லட்சத்துக்கும் அதற்கு மேல இருக்கக்கூடிய மதுரை, கோவை, திருப்பூர், சேலம், திருச்சி, தாம்பரம் இது எல்லாத்தையும் வந்து நிலை ஆ அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. நிலை ஆ அப்படின்னு சொல்லிட்டு 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரைக்கும் கூடிய திருநெல்வேலி, ஈரோடு, வேலூர், தூத்துக்குடி, ஆவடி இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆ அப்படின்ற மாதிரி பிரிச்சிருக்காங்க. 3 முதல் 5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட தஞ்சாவூர், ஒசூர், நாகர்கோவில் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றாம் மாநகராட்சியாகவும், 3 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடிய திண்டுக்கல், கடலூர், காஞ்சிபுரம், சிவகாசி, கரூர், கும்பகோணம் இதுல வந்து இரண்டாம் நிலையா வந்து பிரிச்சிருக்காங்க. சோ இந்த 3417 பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி புதியாக தோற்றுவிக்கப்பட்டுள்ள பணியிடங்கள் மற்றும் ஏற்கனவே உள்ள பணியிடங்களை சீரமைத்து முறைப்படுத்தும் பொருட்டு புதிய பணியிடங்கள் அனுமதிக்க நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குனர் கேட்டுக்கொண்டார். அந்த நிர்வாகத்துறை இயக்குனர் யாருன்னு பாத்தீங்கன்னா சிவதாஸ் மீனா தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்டுக்கொண்டா. அது அவரது பரிந்துரையின் படி வந்து பாத்தீங்கன்னா 3417 பணியிடங்கள் அனுமதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசே வந்து பாத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுல வந்து என்னென்ன வந்து துறையில இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கும். அது என்னென்ன துறையில இருக்கும்னு பாத்தீங்கன்னா வருவாய் மற்றும் கணக்கு பிரிவு, பொறியியல் மற்றும் குடிநீர் வழங்கல் பிரிவு, பொது சுகாதார பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு ஆகிய பிரிவுகள் வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பிரிவா வந்து பிரிக்க போறாங்க. இந்த 3 பிரிவா பிரிச்சு ஒரு ஒரு மாநகராட்சியினுடைய வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்குது, இந்த 3417 வேகன்சிஸ் வந்து எப்படி பிரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சியில இருந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த இது வந்து பாத்தீங்கன்னா TNPSC மூலியமாவும் எக்ஸாம் வரலாம், இல்லைன்னா வேலை முகாம் மூலமாவும் எடுக்கலாம். ஸோ இதோடைய அபிஷியல் கன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சியில இருந்து நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஸோ அந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணிட்டோம். இது நம்ம சேனல் இன்னுமே ஃபாலோ பண்ண மாட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த அபிஷியல் கன்ஃபர்மேஷன் இது மாதிரி வந்து பிரஸ் நியூஸ்ல இருந்து வர்ற எல்லா அப்டேட்டுமே நம்ம வந்து கொடுக்கறது எல்லாமே அபிஷியலாவே நம்ம தெரிஞ்சுக்கணும் நீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக நம்ம சொல்றோம். அதே மாதிரி டெலிகிராம் சேனல்லையும் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அதுவும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம அதுல இருந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நம்மளுக்கும் நன்றி. இனிமேலும் உங்களோட சப்போர்ட்டை கேட்டுக்கிறோம். So thank you friends, thank you so much. All the best for your career.